பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கௌரவத்துக்குரிய பாடசாலையின் பிதா என்று கூறக்கூடிய முன்னை நாள் மாகாண சபை உறுப்பினர் அல்ஹாஜ் ஆப்தி யஹ்யா மற்றும் கற்பிட்டி பிரதேச சபையின் முன்னை நாள் உறுப்பினர் சகோதரர் கே.எம். ஃபைசர், வலய கல்வி பணிமனை அத்தியட்சர் அர்ஜுனா சார், அவரோடு இணைந்து வந்தது காந்தி மேடம், இப்பிராந்தியத்தில் தெற்கு கோட்டத்தில் இருக்கக்கூடிய அதிபர்கள் மற்றும் பாடசாலை உறுப்பினர்கள், பாடசாலை உருவாக்க குழுவினர், பெற்றோர்கள், மாணவர்கள், உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஜீப் சாரை பற்றி நிறைய பேர் அவர் செய்த சேவைகளையும் அவர் ஆற்றிய தியாகங்களையும் பட்டியலிட்டு சென்றிருக்கின்றார். நான் கூறுவதற்கு எதுவும் இல்லை, நிறையவே சொல்லிவிட்டார். இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் சம்பிரதாய பூர்வமாக சொல்ல வேண்டும். நானும் இவ்வுருவாக்க குழுவின் உபதலைவர் என்ற பேர். 2012ஆம் ஆண்டு கலையாமோட்டை பாடசாலை 1000 பாடசாலை திட்டத்தில் கலையாமோட்டையில் 1இலிருந்து 5 வகுப்புகளுக்கான வகுப்புகள் நடத்தப்படக்கூடாது என்று அறிவிப்புக்கு இணங்க இப்பிராந்தியத்திலேயே தரம் 1 முதல் 5 கற்கக்கூடிய ஒரு பாடசாலை உருவாக்க வேண்டிய நிர்பந்தம் தோன்றியது. அந்த நேரத்தில் அந்த பாடசாலை எங்கு உருவாக்குவது, எவ்வாறு உருவாக்குவது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது முன்னை நாள் மாகாண சபை உறுப்பினர் அல்ஹாஜ் ஆப்தி யஹ்யாவுடன் ஒரு சில குழுவினர் இணைந்து இந்த பாடசாலையை 2013ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி உருவாக்கினோம். இன்ஷா அல்லாஹ் அது உருவாக்க அல்லாஹ்வின் அருள் கிடைத்தது. ஆனால் பாடசாலை என்ற நாமம் மாத்திரம் இருந்ததே ஒழிய அது பௌதிக ரீதியாக ஒரு பாடசாலையாக காட்சியளிக்கவில்லை. வெறும் 3/4 ஏக்கர் காணியில் அங்கே இருக்கின்ற அந்த கட்டிடம் வெறும் ஒதுக்கப்பட்ட ஆடு மாடு விற்கக்கூடிய ஒரு கட்டிடமாகவே காணப்பட்டது. அது பாடசாலைக்கு எவ்வித வகையிலும் பொருத்தமில்லை. அப்போது 2 ஆசிரியர்களையும் 66 மாணவர்களையும் அந்த சகோதரர் நஜீப் அதிபரிடம் கையில் கொடுத்து இப்பாடசாலையை உருவாக்குங்கள் என்றோம். நாங்கள் எல்லோரும் ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடி இருக்கின்றோம், தியாக திருநாள். அந்த தியாக திருநாள் எவ்வாறு உருவாகியது என்று பார்த்தால் இந்த பாடசாலையும் அவ்வாறான ஒரு தியாகத்துக்கு மத்தியில் உருவாகியது என்பது உங்களுக்கு புலனாகும். அதாவது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்க தனது மனைவியையும் தனது குழந்தையையும் அரேபியா பாலைவனத்திலே எவ்வித அடிப்படை வசதியும் மற்ற ஒரு குடிப்பதற்கு நீரோ பொருத்தமான இடமோ தங்குவதற்கு ஏதோ கூடாரமும் இல்லாத இடத்தில் இறைவனின் கட்டளைக்கிணங்க அங்கு விட்டு சென்றார்.
அல்லாஹ் தாலாவின் நாட்டத்தின்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் கவலைக்கு இணங்க இன்று எல்லோரும் நேசிக்கக்கூடிய பல அபிவிருத்திகளை கண்டு உலகமே வியக்கக்கூடிய அந்த புனிதமா மக்கா நகர் உருவாகியது போல் நஜீப் சாருடைய பாடசாலையும் அன்று நாங்கள் 2013ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 12ஆம் தேதி கைவிட்ட பாடசாலை இன்று ஒரு அங்க சம்பூர்ணமான பாடசாலையாக காட்சியிருக்கின்றது. நாங்கள் கொடுக்கும் போது வெறும் கட்டிடமும் 30 ஏக்கர் காணியும் இருந்தது. மாணவர்களுக்கு தேவையான தளபாட வசதிகள் இருக்கவில்லை, ஆசிரியர்களுக்கு தேவையான ஆசிரியர் மேசைகள் இருக்கவில்லை, கரும்பலகைகள் இருக்கவில்லை, மரசல கூட வசதிகள் இருக்கவில்லை, சுற்றுமதில் இருக்கவில்லை, மின்விசிறிகள் இல்லை, மின் இணைப்புகள் இல்லை. எவ்வித அடிப்படையும் அல்லாமல் பெற்றோர்கள் சந்தேகப்பட்டார்கள், இந்த பாடசாலை இன்று மூடப்படுமா நாளை மூடப்படுமா என்று. அந்த விழாவுக்கு வந்திருந்த ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாக வேண்டும். அந்த விழாவுக்கு வந்திருந்த சகோதரர் தொண்டமான் அதிபர் அவர்கள், இது ஒரு பாடசாலையா, சகோதரர் நஜீபினை இழுத்து செல்லுவாரா, என்ன கஷ்டமான விஷயம், இது நடக்குமா என்று அவருடைய முதல் சம்பளத்தை அப்படியே ஒரு சதமும் தந்த செலவு எடுக்காமல் இந்த பாடசாலைக்கென முதல் தியாகம் செய்த அந்த உத்தமர் இந்த தொண்டமான் ஆசிரியர் என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். என் அன்புக்குரிய பெற்றோர்களே, உறுப்பினர்களே, அதிதிகளே, நஜீப் அதிபரின் தியாகங்களை நாங்கள் லேசாக சொல்ல முடியாது. என்ற வாழ்க்கையில் 7 அதிபரின் கீழ் வேலை செய்திருக்கின்றேன். இவ்வாறான அதிபரை நான் காணவும் இல்லை, இதற்கு போல் காண்பேனா என்ற சந்தேகம் இருக்கின்றது. ஆனால் இந்த அதிபரை நாங்கள் கௌரவிக்கவில்லை. எங்கள் பாடசாலையை முன்னேற்றுவதற்காக எங்கள் ஊர் வந்து அவர் தியாகங்கள் செய்த போது நாங்கள் அவருக்கு கௌரவத்தை கொடுக்கவில்லை. அவரை நாங்கள் தூக்கினோம். இவர் பணம் பறிக்கிறார், இந்த பாடசாலையை காட்டி சலுகை என்றார் என்று. ஆனால் வீதி ஓரங்களில் இருந்து தூற்றினோம். காரியாலயத்துக்கு இரவு பார்க்காமல் அங்கு இருந்தார். அங்கும் உரிய கௌரவம் அவருக்கு கிடைக்கவில்லை. அதே போல் கல்வி காரியாலயத்துக்கும் சென்றார். அரசியல்வாதிகளை வைத்து அபிவிருத்திகளை செய்தார். நாங்கள் என்ன செய்தோம்? ஒரு அரசியல்வாதியை கூட்டி வந்தால் எங்களால் மற்ற அரசியல்வாதிகள் சேறு பூச நினைத்தார்கள், சாயம் பூச நினைத்தார்கள். அவரை நாங்கள் புகழவில்லை, அவருக்கு ஒத்துழைப்பு செய்யவில்லை. எங்களால் ஏற்ற அளவு துன்புறுத்த முடியுமோ அத்துணை துன்பங்களையும் கொடுத்தோம், அத்தனை வேதனைகளையும் கொடுத்தோம். ஆனால் சகோதரர் நஜீப் ஒரு அணு அளவேனும் சாயவில்லை, அசையவில்லை. ஒரே குறிக்கோள், இந்த பாடசாலையை நான் ஒரு தரமான பாடசாலையாக மாற்றுவேன், புத்தளம் வலயத்தில் தரம் 5க்கான சிறந்த பாடசாலையாக மாற்றுவேன் என்ற ஒரே குறிக்கோளில் செயற்பட்டதன் காரணமாக 2014ஆம் ஆண்டு ஒரே ஒரு பிள்ளை சித்தி எய்தது. ஆனால் இன்று 12 பிள்ளைகளை சித்தி அடைய அவரால் இயலுமாக முடிந்திருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். எனவே என் கௌரவத்துக்குரிய அதிபர் அவர்களே, உங்களை நாங்கள் கௌரவிக்கவில்லை, உங்களை நாங்கள் மதிக்கவில்லை, உங்களை நாங்கள் போற்றவில்லை.
ஆனால் இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கல்லும் உங்களை பற்றி சொல்லும். இங்கிருக்க ஒவ்வொரு ஓடும் உங்கள் நாமத்தை குறிக்கும். இங்கிருக்க ஒவ்வொரு தாவரமும் உங்கள் பெயரை சொல்லும். இங்கிருக்க ஒவ்வொரு புடி மண்ணும் உங்களை சொல்லும். இது அனைத்துக்கும் சொந்தக்காரர் நீங்கள். இந்த அபிவிருத்திக்கு சொந்தக்காரர் நீங்கள். எனவே உங்களுக்காக நாங்கள் இறைவனிடத்தில் கையேந்துகின்றோம். உங்களுக்கும் இம்மை வாழ்விலும் மறுமை வாழ்விலும் ஈடேற்றம் கிடைக்க வேண்டும். பெற்றோர்களாகிய நாங்கள் எங்கள் குழந்தைகளை நன்றாக கல்வி பூட்டினீர்கள். தாய் என்ற வகையில் மண்ணறையிலே இருக்கக்கூடிய உங்கள் தாயின் கபர் சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக மாற வேண்டும். அவளுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைக்க வேண்டும். எங்கள் குழந்தைகளை ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக மாற்றி வருகின்ற வகையில் தந்தை என்ற வகையில் நான் கூறுகின்றேன். எங்கள் குழந்தைகளை சரியாக வளர்ப்பதற்காக கபரிலே வாழக்கூடிய உங்கள் தந்தை சொர்க்கத்துக்கு வாஜிபானவராக வேண்டும். எங்கள் குழந்தைகளை சிறந்த துறைசார் நிபுணர்களாக மாற்றுவதற்கு அடித்தளமிட்ட அதிபர் அவர்களே, உங்கள் குழந்தை 3 பேரும் 4 பேரும் துறைசார் நிபுணர்களாக உருவாகுவதற்கு நாங்கள் இறைவனிடம் இருகரம் ஏந்தி வேண்டுகின்றோம். அதே வேளை எங்கள் பிள்ளைகளை கல்வியில் அக்கறை உள்ள பிள்ளைகளாக, ஆன்மீக துறையில் அக்கறை உள்ள பிள்ளைகளாக மாற்றியதற்காக உங்கள் துணைவியாருக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இம்மையிலும் மறுமையிலும் ஈடேற்றம் கிடைக்க வேண்டும் என்று எனது சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆம், ஆக்ரோஷமாக உரை நிகழ்த்தி சென்ற எங்களுடைய உருவாக்கக்குழு உறுப்பினர் ஏ.எச். பௌசுல் ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு.